வணக்கம் வியூவர்ஸ், செந்தில்குமார் ரியல் எஸ்டேட். நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தேனி பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்குங்க. 3 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தென்னை மரம் தாங்க. நல்ல பாதை வசதி இருக்குங்க. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். விலையை குறைச்சி பேசிக்கலாம். மரம் பூராமே இளம் தென்னை மரம் தாங்க. பாதை வசதி நல்லா, பாதை கட்டுறதுலேருந்து மண் பாதை தாங்க. பூரா இளம் தென்னை மரம். இப்போ தான் பாலை போகிற ஸ்டேஜில் இருக்குங்க. பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. கிணறுலாம் நல்லா தண்ணிலாம் ஃபுல்லாக கிடக்குங்க. கட்டடம் கட்டின கேணி தான். தண்ணி வசதி நல்லா இருக்குது. நல்ல செழுமையான ஏரியாங்க. செம்மண் பூமி. பிடிச்சிருக்கவங்க வாங்க, விலையை குறைச்சி பேசி வாங்கி தர்றேன். நல்ல இடங்க. நன்றி, வணக்கம்.